ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சக ராசி அன்பர்களே, நீங்கள் சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், திறமையை வெளிப்படுத்துபவர்கள், முன்கோபம் மற்றும் அவசர குணம் கொண்டவர்கள் என்றாலும் பொறுமையாக செயல்பட்டு நன்மை பெறுவதில் கெட்டிக்காரர்கள். நீங்கள் பேசும் வாக்கு பலிக்கும் தன்மை கொண்டவர்கள் என்பதால் வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். செவ்வாய்க்கிழமைகளில் சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமான் வழிபாட்டை செய்வதன் மூலம் நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற முடியும். ஓம் நமச்சிவாயா போற்றி அல்லது சரவணபவ முருகா போற்றி என்ற மந்திரங்களை உச்சரித்து இறைவனின் அருளை பெறுங்கள். உங்கள் ராசிக்கு குரு பகவானின் பார்வை மிக அற்புதமான வகையில் அமைந்திருக்கிறது. நவம்பர் 28ஆம் தேதி வரை வக்ர நிவர்த்தி அடையப் போகிறார். 28ஆம் தேதிக்கு பிறகு வீடு, மனை, சொத்து வாங்கும் யோகம் உள்ளது. சூரியன் நீச்சம் அடைந்தாலும் இந்த மாதம் கிரக அமைப்பால் உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகிறது. சுக்கிரன் 7ஆம் மற்றும் 12ஆம் அதிபதி புதனோடு இணைந்து 12ஆம் வீட்டிலேயே லட்சுமி நாராயண யோகத்தை தருகிறார். உங்கள் ராசிக்குள்ளேயே செவ்வாய் ஆட்சி பலத்துடன் இருக்க சூரியன் நவம்பர் 16க்கு பிறகு மற்றும் சுக்கிரன் நவம்பர் 26க்கு பிறகு இணையப் போகிறார்கள். சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை தரும். ராசி அதிபதி பலம் அடைந்திருப்பதால் உங்களின் சொல், செயல் எல்லாவற்றிலும் ஒரு வலிமை இருக்கும். சிறப்பான அதிகாரம் காட்டுவீர்கள். உங்களின் சிறப்பான செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கிடைக்கவில்லை என்றால் கேட்டு வாங்கிக் கொள்வீர்கள். வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை மாற்றம் தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு வந்து சேரும். 10ஆம் அதிபதியான சூரியன் உங்கள் ராசியில் வருவதால் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்பட போகிறது. சொந்த தொழிலில் தொடங்கும் யோகம் இப்பொழுது கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த இருள் நீங்கி வெளிச்சம் பிறக்கும். தடை தாமதம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அரசு மற்றும் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பெரிய ஏற்றம் வரும். பணம், நகை, கடன் சார்ந்த விஷயங்களில் இருந்து நீங்கள் மீண்டு வரப்போகிறீர்கள். கடன் சார்ந்த விஷயங்களும் நோய் சார்ந்த விஷயங்களும் உங்களை விட்டு விலகிவிடும். பணம் எப்பொழுதும் ஒரு வகையில் வந்து கொண்டுதான் இருக்கும். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகக்கூடிய யோகம் உள்ளது. வியாபாரத்தில் சில சலுகைகளை கையாண்டு கடனை அடைப்பதற்கான வருமானத்தை உண்டாக்க முடியும். முயற்சி அனைத்தும் வெற்றியாக்கும் யோகம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கிறது. பொருளாதாரம், குடும்ப தேவை பூர்த்தியாகும்.
லட்சுமி நாராயண யோகத்தால் மகிழ்ச்சியான மாதமாக இது அமையும். வெளியூர் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஏழாம் அதிபதி வலுவாக இருப்பதால் திருமண பாக்கியம் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டில் இருந்தும் வரன் கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஒரு யோகக்கார குழந்தைகளாக இருப்பார்கள். கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: கோபத்தை தவிர்த்து சுமூகமான முறையில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முயலுங்கள். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. வீண் விரய செலவுகள் வராமல் உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். வரக்கூடிய விரய செலவுகள் சுப விரய செலவாக மாற்றுவது உங்கள் திறமை. எல்லாமே நல்லதாக நடக்கிறது என்று கவனம் இல்லாமல் இருக்கக்கூடாது. கவனமாக முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியும். நவம்பர் 28 தேதிக்கு பிறகு முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம்: தெய்வ அனுகூலம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மாதம் முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உள்ளது. இது எல்லா வகையிலும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதம் அற்புதமான காலகட்டமாக அமைந்திருக்கிறது. உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பான யோகங்கள் கிடைக்க வாழ்த்துகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.